வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். திருமணம் நடக்கும்போது அதுக்கான செலவுகளில் ஒன்று பத்திரிக்கை அடிக்கிற செலவு இல்லையா? திருமண பத்திரிக்கை அடிக்கிற செலவு ஒன்று. சில பேர் சொல்லுவாங்க, இதுக்கு ரொம்ப செலவு பண்ணாதீங்க, நம்ம போய் கொடுத்தோன்னா அவங்க அதை எங்கன்னா போட்டுருவாங்க, அதனால் இதுக்கு ரொம்ப செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து அதுக்கு தான் பயங்கரமாக செலவு பண்ணுவோம். அந்த நோட்டீஸை பார்த்தாலே பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் என்னமோ அதில் வந்து இமெயில் வருதுன்றான், அதில் என்னமோ டெக்னிக்கலான்றான், கரண்ட்டுன்றான், அதில் திறந்தவொன்னே அதுலேயே பேசுங்கிறான், என்னென்னவோ நோட்டீஸ்லாம் வித்தியாசமாக போடுறான். ஒரு சிலர் வந்து பத்திரிகை ரொம்ப எளிமையாக போடுவாங்க. ஒன்றும் முக்கியம் இல்லை, எங்கே நடக்குது, எத்தனாம் தேதி நடக்குது, யார் பொண்ணு யார் மாப்பிள்ளை, இவ்வளோ தானே தெரியணும், இதுக்கே அவ்வளோ பணம் செலவு பண்ணணும்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த நோட்டீஸை பார்த்தாலே அவங்க மிரண்டுடணும்ப்பா, பயங்கரமான கல்யாணம் போல இருக்குது அப்படின்னா. சில பேர் ரொம்ப யூனிக்காக அழகாக பார்த்தோன்னே இந்த இன்விடேஷன் நம்ம பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரிலாம் இன்விடேஷன் போடுறாங்க. இப்போ சின்ன சின்ன வெளிச்சம் வந்து இன்விடேஷனை போடுறதை பற்றி இல்லை. கல்யாணம்ங்கிறது எல்லா காலத்திலும் நடக்குது இல்லையா? அந்தந்த காலத்துக்குரிய ஆடம்பரங்களோடு நாகரிகங்களோடு அந்தந்த குடும்பத்தினுடைய பொருளாதார வசதிக்கேற்ப கல்யாணம் நடக்குது. ஆனால் எல்லா கல்யாணமும் எங்கே நடந்துச்சு? கோயிலில் தான் நடந்துச்சு. வசதியான கல்யாணமாக இருந்தாலும் ஏழை வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் கோயிலில் தான் நடந்துச்சு. ஏன் கோயிலில் நடந்துச்சு? அந்த காலத்தில் பணக்காரங்க வீடுங்களில் வீட்டிலே கல்யாணம் நடக்கும். பெரிய பணக்கார வீடுகளில் சில சில பகுதிகளில் பெரிய வீடு இருக்கும், கல்யாண மண்டபம் மாதிரி வீடே இருக்கும். ஆனால் வீட்டிலே கல்யாணம் நடக்கும். அப்படி வீட்டில் கல்யாணம் நடந்தால் கூட அந்த இடத்துல அந்த திருமணத்தை நடத்துவதற்குரிய அந்த சடங்காச்சாரங்கள்ல அந்த அவர்களெல்லாம் உட்காந்து அது ஒரு ஆலயம் மாதிரி அந்த இடம் செட்டப் பண்ணி அந்த இடத்துல தான் கல்யாணம் நடத்துகிறாங்க. ஆனால் கோயிலில் கல்யாணம் நடத்தணும். ஏன் கோயிலில் கல்யாணம் நடத்துகிறோம்? அதாவது கடவுளுக்கு முன்னால் நம்ம வாழ்க்கையை தொடங்கணும். நாங்கள் இருவரும் இணைகிறோம், உமக்கு முன்னால் எங்கள் வாழ்க்கையை தொடங்குகிறோம், நானும் அவங்களும் வந்து உங்களுக்கு முன்னால் நின்று எங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு முன்னால் வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஆனால் இப்போ கொஞ்சம் காலமாக டெஸ்டினேஷன் மேரேஜ் அப்படின்றான். என்னென்னா கடற்கரை ஓரத்தில் செட்டு மாதிரி போட்டு அங்கே கல்யாணம், கப்பல்லையே கல்யாணம், விமானத்தில் கல்யாணம் அப்படிலாம் சொல்கிறான். அதுக்கு என்னமோ டெஸ்டினேஷன் மேரேஜ்னு சொல்கிறான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அவங்க மகனுக்கு கடற்கரை ஓரத்தில் செட்டே போட்டு அப்படியே கோயில் மாதிரி செட்டு போட்டு கடற்கரை ஓரத்தில் கல்யாணம் நடத்தினார். நான் அவரை கேட்டேன், என்னங்கன்னா அவங்க பிள்ளைங்க விரும்புகிறாங்க, ஒருவேளை கடலை போல எங்கள் மனது பெருந்ததுன்னு காட்டுறாங்களோ தெரியும். அப்படி அங்கே போட்டு எங்கெங்கேயோ கல்யாணம் நடக்குது. இப்படி எங்கே வேணால் கல்யாணம் நடத்திட்டோம் இல்லையா, அதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் நீ எப்படி கல்யாணம் நடத்துகிறேங்கிறத உலகம் பார்க்கும். என்ன பிரம்மாண்டமான கல்யாணம் தெரியுமா, ஐயோ அப்படியே கப்பல்லே நடந்துச்சு, எல்லாம் நாங்கள்லாம் இன்னொரு போட்டில் இருந்தோம் அப்படிலாம் கூட சொல்லலாம். எப்படி கல்யாணம் நடத்துகிறேங்கிறத உலகம் பார்க்கும். ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு எப்படி வாழ்க்கை நடத்துகிறேங்கிறத கடவுள் பார்ப்பார். நீ கல்யாணம் எப்படி வேணால் நடத்திக்கோ, ஆனால் அந்த கல்யாணத்தை மதித்து, உன் மனைவியை மதித்து, உன் இல்லற வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கிறதா? கல்யாணம் நடத்துறது முக்கியம் இல்லை, அதுக்கு முன்னால் ஒழுங்காக வாழ்க்கை நடத்துறது தான் முக்கியம். மீண்டும் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். நீ எப்படி கல்யாணம் நடத்துகிறேன்னு இந்த உலகம் பார்க்கும், அதுக்கப்புறம் நீ எப்படி வாழ்க்கை நடத்துகிறேன்னு கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். எனவே கல்யாணம் என்பது முடிந்து போகிற நிகழ்வு, வாழ்க்கை என்பது தான் தொடர்ந்து வருகிற செயல். அந்த செயலை தான் கடவுள் பார்ப்பார். எனவே ஆடம்பரமாகவோ எளிமையாகவோ எப்படி கல்யாணம் நடத்தினாலும் அதற்கு பிறகு நடத்துகிற வாழ்க்கை தான் அந்த திருமண வைபவத்தையே அர்த்தப்படுத்தும் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.